அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் மக்களாகிய நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நம்மளுடைய சேனலில் நம்ம எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டுத்தேன் இன்றைக்கி என்ன செய்கிறேன்னா அதை ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். அதாவது இன்றைய காலகட்டங்களில் இந்த ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனையினால் பல குடும்பங்கள் என்ன செய்யுதுன்னா அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது இங்கே போனால் சரியாகுமா, அங்கே போனால் சரியாகுமா அப்படிங்கிற மாதிரி மக்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா முட்டி மோதி தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு உண்டான வழியை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த வழியை தேடி போகும்போது ஒரு சில பேர்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா அதற்குண்டான வழி கிடச்சி அதில் இருந்து மீண்டு வர்றதற்கான வாய்ப்பு கிடச்சிருது. ஒரு சில பேர்களுக்கு அதில் போய் மீண்டு வர முடியாமல் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஒரு சில பேர்கள் என்ன செய்கிறாங்கன்னா இதை அசால்ட்டாகவே அப்படியே விட்டுறாங்க. சரிங்களா? இது அசால்ட்டாக இதை விடுறதுனால நல்லா தெரிஞ்சுக்குங்க, எந்த ஒரு நம்ம உடலில் ஏவலோ பில்லியோ சூனியமோ ஏதோ ஒரு மாந்திரிக பிரயோகம் நம்ம மேலே பிரயோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்றைக்குமே ஆரம்பத்திலேயே அந்த விஷயத்தை பிடுங்கி எரிஞ்சிடணும். அப்படி நம்ம பிடுங்கி எரிஞ்சால் மட்டும்தான் அது நம்மளுக்கு முழுமையாக நம்மளால் சரி பண்ண முடியும். சரிங்களா? நம்மள்கிட்ட ஒரு சில பேரெல்லாம் தொடர்பு கொண்டு கேட்குறாங்க, சாமி என் உடலில் ஏவல் பிரச்சனை ஒரு 20, 10 வருஷம், 10 வருஷம், ஒரு 25 வருஷம் என்னட்டையே அந்த ஏவல் பிரச்சனை இருக்குது சாமி. நானும் போய் போய் சரி பண்ணுறேன், என்னால் சரி பண்ண முடியல. எல்லா மாந்திரிகரும் பண்ணுறாங்க, என்னமோ செய்கிறாங்க, ஆனால் அது இந்த உடலில் இருந்து என்ன செய்ய முடியல அப்படின்னா அந்த துஷ்ட சக்தி நீங்க மாட்டேன்னு சொல்லுது. அதனால் எனக்கு பாதிப்பு வந்துக்கிட்டே இருக்குது சாமி அப்படிங்கிறாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு சின்ன செடி ஒன்று வாங்கியாந்து பூமியில் ஊண்டி வைக்கிறீங்க. சரிங்களா? அந்த செடியை தண்ணி ஊற்றி வளர்க்குறீங்க. வளர வளர என்ன செய்யும், நாளுக்கு நாள் அது வளர வளர அதோடைய வேர் என்ன செய்யும், அப்படியே பரவி பரவி பெருசாக அந்த வேர் பரவ ஆரம்பிக்கும். சரிங்களா? பரவ ஆரம்பிக்கும். பரவி மரமாக வந்த பிறகு அந்த மரத்தை நம்ம பிடுங்கணும்னு நினச்சோம்னா அவ்வளோ சீக்கிரம் பிடுங்கிட முடியாது. அந்த வேர் எது வரைக்கும் போயிருக்கோ கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி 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 தான் என்ன செய்ய முடியும்னா அப்படியே முழுமையாக நம்ம அந்த என்ன செஞ்சிட முடியும், அந்த மரத்தை நம்ம பிடுங்க முடியும். அதே போல தான் ஒரு மாந்திரீக விஷயம் வந்து நம்மளுடைய உடலில் வந்துருச்சு, ஒரு ஏவலோ ஒரு பிள்ளையோ சூனியமோ மாந்திரீக பிரச்சனை நம்ம உடலில் வந்துருச்சு அப்படின்னா என்றைக்குமே உடனே அதை போய் சரி பண்ணக்கூடும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளேயே அதை போய் சரி பண்ணிடணும். சரிங்களா? சரி பண்ணாமல் எனக்கு அதுக்கு பொருளாதாரம் இல்லை, எனக்கு அப்படி அதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு நேரம் வரல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே ஒரு ஒரு யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா என்ன செய்யும்னா, காலங்கள் போயிருச்சு அப்படின்னா, அது வளர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எந்த மாந்திரீகர்கிட்ட போய் சரி பண்ணாலும் என்ன செய்ய முடியாதுன்னா சரி பண்ண முடியாது. அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நிறைய பேர் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு கேட்குறது என்னன்னு வச்சுக்கோங்க, 20 வருஷமாக எனக்கு ஏவல் இருக்குது, உடனே எனக்கு சரி பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? நான் சொல்லிடுவேன், அப்படி உடனே நடக்கணும்னு இருந்தீங்கன்னா இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு உடம்புல ஒரு ஏவல் பிரச்சனை வந்து ஒரு 20 வருஷமாக இருந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன செய்ய முடியும்னா படிப்படியாகத்தான் அதை என்ன செய்ய முடியும்னா குறைச்சி பழைய நிலைமைக்கு நம்ம கொண்டு வர முடியுமே தவிர எடுத்தோனையெல்லாம் அதை சரி பண்ணிட முடியும். இதே இது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் நம்ம அந்த உடலில் இருந்துச்சு, அந்த ஏவல் நாள் உடலில் இருந்து ரொம்ப பிரச்சனை கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் சரி பண்ணிடலாம். சரிங்களா? என்னென்னு வச்சுக்கோங்க, அதோடைய வேர் குறிப்பிட்ட அளவு தான் பரவி இருக்கும். அதனால அதை ஈஸியாக நம்ம அதை பிடுங்கிடலாம். 20 வருஷம் என்கிட்ட இருக்குது, 10 வருஷம் என் கூடயே இந்த ஏவல் பிரச்சனை, துஷ்ட சக்தி, இந்த மாதிரி சிவன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பொறுமையாக இருந்து தான் என்ன செய்ய முடியும், மனசை வந்து கண்ட்ரோலாக வச்சு பொறுமையாக இருந்து ஒரு மாந்திரீகர்கிட்ட போய் அதை சரி பண்ணுங்க. சரிங்களா? சரி பண்ணுங்க. அதனால எல்லாருமே என்ன சொன்ன, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உடனே அதெல்லாம் சரி பண்ணிக்கிங்க. சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உயிரையே மாய்த்து போகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? அதாவது இது லேசுப்பட்ட பொல்லா பயில் விட்டு, இந்த செய்வனை இந்த மாந்திரீக பிரச்சனையெல்லாம் பொல்லா பயில் விட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிப்போம். செத்த இடத்துல கூட அந்த எலும்பே இல்லாத அளவுக்கு காலி பண்ணிப்போம். சரிங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முறை தான் இந்த செய்வனெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் ஒரு அறிகுறி உங்களுக்கு அந்த மாதிரி தட் பண்ண, நான் அதனால தான் நம்மளோட யூடியூப் சேனலில் என்ன செய்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு வீடியோவுமே அதுக்கு உண்டான அறிகுறிகளை உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா ஒரு சில பேர்கள்லாம் இது என்ன பிரச்சனைனே தெரியாமையே இருக்காங்க. சரிங்களா? அப்படித்தான் ஒரு நபர் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டிருந்தாங்க. அவ உடலில் பேய் இருக்குது, பிசாசு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா யாரோ. சரிங்களா?
நம்ம தியானத்தில் அமர்ந்து காலிட்ட நம்ம கேட்டு பார்க்கையில தான் தெரிஞ்சு வந்துச்சு அவர் உடலில் இருக்கக்கூடியது மோகினி கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அவரும் போய் பேய் பிசாசு கோளாறு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ போய் விபூதி போட்டாங்களாம், பேய் விரட்டினாங்களாம், எனக்கு சரியே ஆகலை சாமி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நம்ம தியானத்தில் அமர்ந்து பேய் பிசாசு கோளாறா என்னங்கிறத பார்க்கும்போது இது மோகினி கோளாறு. அப்போ நான் மோகினி கோளாறை வச்சுக்கிட்டு நான் பேய் விரட்டுறேன் பிசாசு விரட்டுறேன்னு சொல்லி விரட்டினா அது போகுமா? போகாது. அப்போனா அந்த மோகினி வந்து எதற்காக அந்த அந்த பையனுடைய உடம்புக்குள்ளே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு மாந்திரிகர் வந்து தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அதுக்கு என்ன தேவை, அவருடைய உடலில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி தேவை. அப்போனா அதுக்கு என்ன தேவையோ அதை வச்சு நம்ம என்ன செய்யணும்னா அதை விரட்டணும். இப்போ ஒரு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த பேய்கிட்ட கேட்குறோம்ல, உனக்கு என்னப்பா வேணும், ஏன்ப்பா வந்த, எதுக்கு வேணும், என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்குறோம்ல, அதுக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டோம்னா அது போயிடும். அதே போல தான் இதுக்கு தேவை உயிர் சக்தி. அப்போனா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரயோக பூஜைகளை பண்ணி நம்ம என்ன செய்ய முடியும்னா அந்த மோகினி கோளாறை வந்து விரட்ட முடியும். சரிங்களா? இதுதான் விஷயம். சும்மா என்ன கோளாறுனே தெரியாமல் இப்போ செய்வனை வந்திருக்கு அப்படின்னா எதற்காக அந்த செய்வனை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். இல்லை எதற்காக அந்த ஏவல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். ஒரு தோட்ட ஏவல் வருது அப்படின்னா அந்த ஏவல் வந்து அவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக வருதா, இல்லை அவர் வந்து மாரணம் பண்ணுறதுக்காக அந்த ஏவல் வருதா, இல்லை அவரை வந்து பிரிக்கிறதுக்காக குடும்பத்திலிருந்து பிரிக்கிறதுக்காக வருதா, இல்லை அவர் தொழிலை வந்து நஷ்டப்படுத்துறதுக்காக வருதா அப்படிங்கிற என்ன விஷயத்துக்கு வந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சரி பண்ணாத்தேன் என்ன செய்ய முடியும்னா அதை முழுமையாக நம்ம சரி பண்ண முடியும். சும்மா செய்வனை இருக்குது அப்படிங்கிறத வச்சுட்டு நம்ம அந்த செய்வனையை விரட்டினாலும் போகாது. ஒரு பேய் இருக்குது, சும்மா அந்த பேயை விரட்டக்கூடிய உச்சாடன மந்திரத்தை சொல்லி இந்த பேயை விரட்டினாலும் போகாது. சரிங்களா? அது எதற்காக வந்திருக்குங்கிற அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த விஷயங்களை நம்ம பண்ணி நம்ம என்ன செய்ய முடியும்னா அதை விரட்ட முடியும். சரிங்களா? அதனால தான் இன்றைய காலகட்டங்களில் வந்து எவ்வளோ போய் நீங்கள் போய் விரட்டி பூஜை பண்ணி விரட்டினாலும் போகுது இல்லை. சரிங்களா? அதற்கான எதுக்கு வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை விரட்டும் போது அது முழுமையாக நம்மள்கிட்ட இருந்து போயிடும். சரிங்களா? அதனால் இது எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். சரிங்களா? இது எல்லாரும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி மாந்திரிக பிரச்சனைகள் ஏதாவது அறிகுறிகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனுக்குடனே இதெல்லாம் பார்த்து சரி பண்ணிடும். சரிங்களா? ஒரு மருத்துவமனையில் ஒரு வயிறு வலிக்குது, ஒரு காய்ச்சல் அடிக்குதுன்னா உடனே அது வந்து காசு பணம் இருக்கோ இல்லையோ நம்ம பார்க்க மாட்டோம். உடனே போய் நம்ம மருத்துவமனையில் பார்த்து அதை என்ன செஞ்சிருவோம்னா சரி பண்ணிடுவோம். சரிங்களா? அது மாதிரி இதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சரியாக்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க குடும்பத்தை பாடாப்படுத்திக்கிறோம். சரிங்களா? அதனால் எல்லாருமே இதை வந்து புரியும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய Shivarudra Mahakali Arulvaku Peedam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.